அப்போ எப்படி வருது? அந்த இடத்துல வந்து அந்த பழனிக்கு நீங்கள் போக முடியலைங்கும் போது இங்கே பழனியாகவே அவர் இருக்கார். பாருங்கள், ஒரு சித்தருடைய ஜீவசமாதி பக்கத்தில் ஒரு முருகனுடைய ஆலயம் அமைஞ்சதுன்னா இந்த சித்தருக்கும் அந்த முருகனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி தொடர்பு அங்கே பக்கத்திலே இருக்கும். அப்போ பழனி போக முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துலையே ஆறுபடை வீடில் பழனி இங்கேயே இருக்குது. அதே போல் திருச்செந்தூரில் போய் நீங்கள் சாமி கும்பிடணும்னு நினைக்கிறீங்க, அந்த திருச்செந்தூர் போக முடியலன்னு உங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். நம்ம சென்னைக்குள்ளேயே அந்த திருச்செந்தூர் முருகனை அந்த ஆலயத்தில் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் முன்னோர்கள் பாருங்கள், அந்த காலத்தில் ஒரு மரம் இருக்குதுன்னா அந்த மரத்துலேருந்து எத்தனை கிளைகள் இருக்குதோ அதுபோல் கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வங்களும் கூட கிளையாக இருந்து நம்மளுக்கு அருள்பாலிக்குது. அப்போ திருச்செந்தூர் முருகர் அங்கே தான் இருக்கார், பழனி முருகர் அங்கே தான் இருக்கார், திருத்தணி முருகர் அங்கே தான் இருக்கார், திருப்பரங்குன்றம் முருகர் அங்கே தான் இருக்கார், சுவாமிமலை முருகர் அங்கே தான் இருக்கார். இப்படி எல்லா ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகன் அந்த கடலோர பகுதியில் அலையோசை கேட்டு ஓம்ங்கிற அலையோசையோட உங்களுக்கெல்லாம் சக்தி கொடுப்பதற்காக சென்னை மாநகரிலேயே அமைஞ்சிருக்கு.